எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம், மொத்தமாக சேர்த்து ஐம்பது ரூபா.
Welcome back to our channel. நான் உங்கள் ரசித்து இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பக்ரீத்துக்கு இன்னும் ஒரு டூ வீக்ஸ் தாங்க இருக்குது. ஸோ கிடாய்கள் எங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்கும் அந்த வீடியோலாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், பார்ட் ஒன் வீடியோ. அதை மா பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். தனியாக ப்ளேலிஸ்ட்டும் தனியாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். போன வீடியோக்கு எல்லோரும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணி இது பார்ட் டூ வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஃபேமஸான பாம்பு கோயில் சந்தைக்கு தாங்க போக போகிறோம். அங்கே வந்து கிடாய்கள் ரேட் ரொம்பவே வந்து கம்மியாக கிடைக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பாம்பு கோயில் சந்தைக்கு ரீச் ஆகிட்டாங்க. நான் கூகுள் மேப்பை நம்பி தான் வந்தேன். பட் அது சுற்றி என்னை கூட்டு போயிருச்சு. கரெக்டான ரூட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடையநல்லூர் தாண்டி ஃபிஃப்டீன் கிலோமீட்டருக்கு அப்புறமா இந்த சிங்கிலிப்பேட்டின்னு இருக்கும். இதில் ரைட் எடுத்து நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட்கட்டாக இருக்கும், ரூட்டு நீட்டாக இருக்கும். இப்போ பாம்பு கோயில் சந்தை, இந்த ஊர் பேரே பாம்பு கோயில் சந்தைன்னு தான் வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த சந்தையோட என்ட்ரன்ஸு. ஸோ அந்த சந்தையில் நம்ம என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் எல்லாத்தையுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் இந்த சந்தையில் என்ட்ரன்ஸில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருவாடு ஐட்டங்கள் நிறையா வச்சுருக்கிறாங்க. கருவாடுனா மீன் கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அது நிறையா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து வாத்து, தாரா, நாட்டுக்கோழி இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் வச்சுருக்காங்க. இந்த கடைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு கடை தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை. இங்கே இருந்தால் ஆட்டு சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் எப்படி வச்சிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாம்பு கோயில் சந்தை வந்து tamilnadu ட்டில் மட்டும் ஃபேமஸ் கிடையாதுங்க. டோட்டல் இந்தியாவுமே வந்து ஃபேமஸ் தான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, Delhi அங்கேருந்துலாம் வந்து ஆள் வருவாங்க. இது கிட்டத்தட்ட இந்த சந்தை எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா அந்த சந்தை வந்து இருக்காங்க. இவங்ககிட்ட நம்ம இந்த சந்தையோட டைம் எந்த நாள் வைப்பாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அண்ணன்ட்ட செவ்வாய்க்கிழமை மட்டும் தான்.
தான். ஆமாம்,
டைம் எத்தனை மணி வரை இருக்கும்? ஸ்டார்டிங் எத்தனை?
ஸ்டார்டிங்கு காலை நாலு மணிலேருந்து
நாலு மணி முடியாது, பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி நைட்டு. சாயந்தரம் எதுவும் உண்டா?
ஆ, கிடையாது கிடையாது.
கிடையாது.
எட்டயபுரம் மாதிரி கிடையாது.
ஓ
எட்டயபுரம் வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை மத்தியானம் வரைக்கும்.
சரி சரி. ரெட்டையார்பட்டியில்
எட்டியார் எட்டியார் எட்டயபுரம் எட்டயபுரம் கோயில்பட்டி கிழக்க
எட்டயபுரம் ஆடே அங்கே. சரி சரி.
ரெட்டியார்பட்டிக்கு அது எங்கனக்குள்ள இருக்கு.
ஆ சரி. கூட்டத்தில் அந்த அண்ணன் சொல்கிறது கேட்டுச்சா என்னன்னு தெரியல, மறுபடியும் நான் சொல்கிறேன். வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த பாம்பு கோயில் சந்தை இருக்குமாமா. அதுவும் எந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் ஃபைவ் தேர்ட்டில இருந்தெல்லாம் ஸ்டார்ட் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ளெல்லாம் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் வரதா இருந்தால் எவ்வளோ சீக்கிரமாக வாரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து நல்ல நல்ல ஆடுகளாக வந்து பிடிச்சிட்டு போயிடலாம். இப்போ நம்ம யார்கிட்டயாவது வந்து ஆடோட ரேட் வந்து கேட்கலாம். கூட்டத்தை பாருங்கங்க, எவ்வளோ பெரிய கூட்டம். இங்கேருந்து அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஃபுல்லாக அந்த ஆட்டு சந்தை தாங்க வச்சுருக்கிறாங்க.
இப்போ யார்கிட்ட கேட்கலாம்? இப்போ ஆடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நாட்டாடு மாதிரி தான் நிறைய இருக்க மாதிரி தான் இருக்குது. வெள்ளாடும் வச்சுருக்கிறாங்க. அந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வெள்ளாடு. வெள்ளாடுனா பார்த்தீங்க அப்படின்னா கொம்பு கொஞ்சம் லைட்டாக சின்ன இதாக இருக்கும். செம்பரி ஆடுனா இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, கொம்பு வந்து அப்படி சுருளு சுருளாக இருக்கும். இந்த கொம்புலேயே வந்து வயசு வந்து நிறைய பேர் வந்து கணிச்சிடுவாங்க. எப்படின்னா ஒரு சுற்று தாண்டி வந்துருச்சுன்னா ஒரு ரெண்டு வயசை தாண்டிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ரெண்டு சுற்றுனா நாலு பல்லு அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க.
எவ்வளோண்ணே குட்டி?
இப்போ இந்த அண்ணன்ட்ட வந்து நம்ம ரேட் வந்து கேட்டலாம்.
முப்பதா? இந்த குட்டி
இப்போ இந்த அண்ணன்ட்ட நம்ம ரேட் விசாரிக்கல, கொஞ்சம் அதிகமாக தான் சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு பார்ப்போம் ரேட் எந்த மாதிரி சொல்கிறாங்கன்ட்டு. இங்கே வந்து உங்களுக்கு ஆடோட ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் இருந்தால் கூட போதும், நம்ம ஆடு வாங்கி அதை வளர்க்கறதுக்கு வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம வந்து குர்பானிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு எயிட் தௌசண்டாவது இருந்தால் தான் வந்து ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வந்து பிடிக்க முடியும். நம்மளாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் எயிட்டீன் அந்த மாதிரி இருந்தால் ஒரு நல்ல ஆடாக வந்து பிடிச்சிட்டு போயிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ சந்தைகளெல்லாம் ஆடோட ரேட் வந்து எந்த மாதிரி இருக்குது கொஞ்சம் தெரியணுமே அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ வந்து வந்து பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் இருந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பி நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து அப் அண்ட் டவுன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து இருக்கும் நம்ம வீட்டுக்கும் இங்கேயும். இப்போ நம்ம இவங்ககிட்ட வந்து ரேட்டு விசாரிச்சிடலாம்.
அண்ணா இந்த குட்டி எவ்வளோண்ணா? ஆ இந்த குட்டி பதினெட்டா? அது
இப்போ இவங்ககிட்ட நம்ம ஆடு ரேட்டு வந்து கேட்டோம். ரேட்டு இப்போ நீங்களே கேட்டிருப்பீங்க எவ்வளோன்னு. இந்த ஒரு ஆடுக்கே வந்து நைன்டீன் தௌசண்ட் எயிட்டீன் தௌசண்ட் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் சந்தைகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ ஒரு ஆடு வந்து இப்போ இருபதாயிரம் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் ஒரு ஐயாயிரம் கம்மி பண்ணி தான் கேட்கணும். அதுதான் பார்க்கிங் பண்ணி நம்மளால் எவ்வளோ கம்மி பண்ணி கேட்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் கட்டுற மாதிரி நம்மளுக்கும் கட்டுற மாதிரி ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. சந்தையிலே இந்த குட்டி தாங்க பிடிச்சிருந்துச்சி. அப்படியே மான் மாதிரி நின்றுச்சு தனியாக, ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நீங்கள் கலரே பாருங்களேன், ப்ரௌன் அண்ட் ஒயிட்டில்.
ஏ அஸ்ஸலாமு என்ன எப்போ வந்தீங்க? காலையில வந்தாச்சோ? வீடியோ எடுத்துட்டு
நான் எதிர்பார்க்கவே இல்லை எங்கள் சச்சாவும் வந்திருக்காங்க இன்றைக்கி ஆடு பிடிக்கிறதுக்காண்டி. இப்போ இங்கே வந்து ஆடு நல்லா இருக்குது, இவங்ககிட்ட வந்து கேட்டு பார்ப்போம்.
இந்த குட்டி எவ்வளோண்ணா? நாற்பதா?
இல்லை அந்த ஆள் நீக்கி
எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பது ரூபா.
நம்ம மார்னிங்கே சீக்கிரமாக வீடியோ எடுக்கணும் வரணுங்காண்டி ஒரு டீ கூட குடிக்காமல் வந்தாச்சு. சரி இவங்ககிட்ட அப்படியே டீ அடிச்சுட்டு வயிறு வேறு பசி ஆரம்பிச்சு ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இவங்ககிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தோம். இங்கேயே வந்து நிறைய கடை அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ எங்கள் சச்சா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கடாய் பிடிச்சிருக்காங்க. இது வந்து என்ன ரகம்னு பார்த்தீங்க அப்படின்னா மயிலம்பாடி அப்படிம்பாங்க. இது வந்து நாட்டாடு கிடையாது, இது வந்து ஒரு ரகம். இப்போ இந்த ஆடு வந்து எவ்வளோ பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி மறக்காமல் வந்து கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இப்போ இவங்ககிட்ட தான் வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு கேட்டோம் பார்த்தீங்களா, இவங்ககிட்ட தான் வந்து அந்த ரெண்டு ஆடும் வந்து பிடிச்சது. இது வந்து நான் ரேட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஆடு தாங்க ட்ரில் குட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபா கிட்ட சொல்லுதாங்க. நம்ம போன வீடியோவில் இதேமாதிரி ஆடு தான் வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ இந்த பக்ரீத் வந்து எதுக்கு கொடுக்காங்கன்னே நிறைய பேருக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் ஆடை கட் பண்ணி அவங்களே சாப்பிட்டுக்கிடுவாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லைங்க. இப்போ ஒரு ஆடு நாங்கள் வாங்குகிறோம், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம்னா அது மூணு பங்காக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு பங்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழைகளுக்கு கஷ்டப்பட்ட மக்கள் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் பார்த்தீங்களா அவங்களுக்கு கொடுக்குறது. ரெண்டாவது பங்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்களே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்குறது. மூணாவது பங்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கே எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பங்கு போகக்கூட மற நிறைய பேர் வந்து கொஞ்சம் தான் வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிடுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பக்ரீத்தோட இது. நம்ம சப்போஸ் யாருக்கும் தெரில அப்படின்னா தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ இந்த ஆடு வந்து எங்கள் சச்சா வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து மயிலம்படி கிராஸாக நாடான்னு தெரியல, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவங்க பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க, நாங்கள் பத்தாயிரரூவா கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
இப்போ இந்த பாம்பு கோயில் கிடாய் சந்தையில் எல்லா கிடாயும் நான் வந்து காமிச்சிருப்பேன். அதாவது மினிமம் எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோன்னு எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதேமாரி இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து எங்கெங்கே சந்தைகள் இருக்குது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம வந்து அப்லோட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு ஒரு ஒன் லேக் views போயிருச்சு அப்படின்னா நம்ம இன்னுமே நிறைய வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இந்த வீக்கில் நான் போடுற வீடியோ நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் டூ வீக் மேலேயே இருக்குது பக்ரீத்துக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா like பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணிடுங்க.